வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆதிபத்தியம், எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ஆதிபத்தியம், கெட்ட ஆதிபத்தியம் என்பது உண்டு. கெட்ட ஆதிபத்தியத்தோட ஒரு நல்ல ஆதிபத்தியமும் கொண்ட கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், இதே போல தான் புதன், குரு, சனி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இரண்டு ஆதிபத்தியங்களை கொண்ட கிரகங்கள் மற்ற கிரகங்கள். சூரியன் அப்படி கிடையாது. சந்திரன் வந்து ஒரே ஆதிபத்தியம்தான். அப்போ ஒரு கெட்ட ஆதிபத்தியம் ஒரு நல்ல ஆதிபத்தியம் இருக்கும். அப்படி கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள், இப்போ சூரியன் இருக்கிறார்னா கெட்ட ஆதிபத்தியம் வந்து அவருக்கு மகர லக்னமாக எடுத்துக்கொண்டால் அவர் கெட்ட ஆதிபத்தியத்தை பெறுகிறார். சந்திரனை எடுத்துக்கொண்டால் தனுர் ராசிக்கு கெட்ட ஆதிபத்தியம் பெறுகிறார் சந்திரன். இதே போல சுக்கிரனை எடுத்துக்கொண்டால் அவருக்கு கெட்ட ஆதிபத்தியம் என்பது எட்டாம் அஷ்டமாதிபத்திய தோஷம் எதுக்கு ஏற்படுகிறது என்றால் மீன லக்னக்காரர்களுக்கு தான் ஏற்படும். அப்போ ஒரு ஆதிபத்தியம் சாதகமான ஆதிபத்தியமும் இன்னொரு ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஆதிபத்தியம், கெட்ட ஆதிபத்தியம். இது சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் அது சரியான இடத்தில் போய் அமரவில்லை என்றால் இந்த ஜாதகர் வந்து ரொம்ப எல்லா விதத்திலும் உடல் ஹெல்த்தில், வாழ்க்கை பயணத்தில், மனைவி குடும்பங்கள், பெண் குழந்தைகள் பெற்றிருந்தால் பெண்கள் வழியில், எல்லா வகையிலையும் சந்தோஷமற்ற ஒரு வாழ்க்கை நிலையை அடைந்து சந்தோஷமற்ற ஒரு மனிதனாக நடைப்பணமாக நடமாட வேண்டிய நிலைமைகள் கூட ஏற்பட்டுவிடும். அவ்வாறு இருக்கையில் இந்த கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில், மறைவு ஸ்தானத்திற்கு வந்தால்தான் கெட்ட ஆதிபத்தியமே. ஆறாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடங்கள் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற இடங்களாக கருதப்படுகிறது. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடம். இதில் கிரகங்கள் மறையும் பொழுது எட்டு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போனால் கூட வந்து அந்த இடத்த வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அப்போ இந்த கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற அந்த எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற அந்த கிரகங்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனை பண்ணிக்கணும். பரிவர்த்தனைனா எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற அந்த கிரகம் வந்து பன்னெண்டில் மறையலாம், ஆறில் மறையலாம். பின் ஆறாம் ஆதிபத்தியம் பெற்ற அந்த கிரகம் எட்டுக்கு வந்து உட்காரலாம். இல்லை பன்னெண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எட்டுக்கு வந்து உட்காரலாம். இவ்வாறு உட்காரும் பட்சத்தில் ஒரு விபரீதம் கலந்த விபரீதமான நிகழ்வுகளும் சில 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 சிற்சில நடக்கத்தான் செய்யும். அதை மீறி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். அதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் விபரீத ராஜயோகம். எட்டுக்குடையவன் பன்னெண்டுக்கு சென்றாலும் ஆறுக்கு சென்றாலும், ஆறுக்குடையவன் மறுபடி பன்னெண்டுக்கு போய் போனாலும் சரி, பன்னெண்டு கூடையவன் மறுபடியும் எட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை ஆறு கூடையவன் எட்டுக்கு போனாலும் சரி, இதே போல் மாறி மாறி அமரக்கூடிய நிலை. அந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் இங்கே வரணும், இந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் அங்கு செல்ல வேண்டும். இப்படி மாறி மாறி பரிவர்த்தனை பண்ணி பண்ணி கொண்டு அமருமே ஆனால் அது யாராக இருந்தாலும் சரி, இந்த கிரகங்களுக்குள் ஒரு ஒற்றுமை பலம் என்பது தேவையில்லை. இவர்களுக்குள் குணாதிசயங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றே ஒன்று சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இவைகள் இவ்வாறாக மாறும் பட்சத்தில் அந்த யோ அதை வந்து ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு யோகமாகவே கருதப்படுகிறது. இவ்வாறு கருதப்பட்ட அந்த யோகமாகப்பட்டது நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களில் விபரீத ராஜயோகம் அடைந்த கிரகங்கள் அது தன்னுடைய திசையை நடத்தும் அந்த காலகட்டத்தில் இப்போ சொன்ன மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அந்த கிரகங்கள் அது மாதிரி போய் மாறி போய் உட்கார்ந்து அது தன்னுடைய திசையை நடத்தக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக அவனுக்கு ஒரு பெரிய ராஜயோகத்தை கொடுக்கிறது என்பதை பல சந்தர்ப்பங்களில், பல ஜாதகங்களில், பல நடைமுறை ஜாதகங்களில் நாம் கண்டு வருகிறோம். இவ்வாறாக ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய யோகமாக கருதப்பட்ட அந்த விபரீத ராஜயோகம் சிற்சில ஜாதகங்களில் தான் அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அவர்கள் நிச்சயமாக அந்த திசை நடைபெற நடைபெற நடைபெறுகின்ற காலத்திலே நிச்சயமான உயர்வான நிலையை, உயர்ந்த நிலையை அவர்கள் அடைவார்கள் என்பது திண்ணம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.